இன்னைக்கு நம்ம வீட்டில் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். காரக்குழம்பு இது. இது வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இது 2 நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது. இது சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மொச்சக்கொட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காயும் மொச்சக்கொட்டையும் போட்டு குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டை குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 150 கிராம் மொச்சக்கொட்டை எடுத்து ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை குக்கரில் வேக வச்சிடலாம். முதல்ல நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன் குக்கரில். இதோட நம்ம வந்து மொச்சை கழுவி நல்லா போட்டுடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். 3 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இந்த மொச்சக்கொட்டை குழம்புக்கு தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் 3 சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய், 5 சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் ஜீரகம், இந்த மூணையும் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துடலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். மசாலா தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது தக்காளியும் வந்து வதக்கிடலாம். இப்போ அந்த அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதக்கும் போது அடிக்கடி வந்து திறந்து பார்த்து கிளறி விடணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். உங்களுக்கு மசாலா கருகி போகிற மாதிரி இருக்குன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்துடலாம். நான் 2 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை குழம்புல போட்டுடலாம். இதையும் லைட்டாக வதக்கி விட்டுடலாம் மசாலாவோட சேர்த்து. இந்த மொச்சக்கொட்டை குழம்பு கூட முருங்கைக்காய் போட்டு கூட செய்யலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காயும் 2 நிமிஷம் வதக்கியாச்சு. நம்ம இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இதை கரைச்சிட்டு குழம்புல சேர்த்துடலாம்.
இப்போ இந்த புளி தண்ணீர் ஒரு கொதி வரட்டும். நம்ம இதில் வந்து மொச்சக்கொட்டை சேர்த்துடலாம். இப்போ மொச்சக்கொட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த புளி தண்ணீர் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இதில் வந்து மொச்சை சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். நம்ம இதோட அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நம்ம மொச்சையில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன். நான் இன்னும் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. கொதித்து ஓரளவு கெட்டியாகட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து கெட்டியாகட்டும். அதே மாதிரி இந்த கத்திரிக்காயும் வந்து நல்லா வேகணும். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாயிருச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து குழம்பு இறக்கிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மொச்சை குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்குது குழம்பு டேஸ்ட்டு. அந்த கத்திரிக்காயும் மொச்சக்கொட்டையும் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது குழம்பு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அட்டகாசமாக இருக்குது குழம்பு. மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக இந்த குழம்பு செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.